வணக்கம். மஞ்சள் வந்துட்டு நிறைய ஆரோக்கியமான நல்ல மருத்துவ பயன்களை கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மஞ்சளை வந்துட்டு நம்ம ஸ்கின் கேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மஞ்சள் கூட பாசிப்பயித்து மாவை கலந்து டெய்லியும் நம்ம உடம்புல பூசி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா சரும சுருக்கம் வந்துட்டு நீங்கும். அதே மாதிரி மஞ்சளை வந்துட்டு குப்பைமேனி இலை கூட சேர்த்து அரைச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பூனை முடிகள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு உதிர்ந்து போயிடும். கழுத்து கணுக்கால்களில் வந்துட்டு இருக்கிற கருமையை போக்குறதுக்கு மஞ்சள் தூளை வந்துட்டு தயிரில் கலந்து தடவி வந்தோம் அப்படின்னா நாளடைவில் அந்த கருமையை வந்துட்டு மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சளோட வேப்பிலையை அரைச்சி பூசிட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா குளிச்சுட்டு வந்தோம்னாவோ இல்லைனா வந்துட்டு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணோம்னாவோ ஸ்கின் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பின்ன பிம்பிள்ஸ் எல்லாம் இருந்ததுனாலும் கூட அதில் வந்துட்டு சீல் பிடிக்காது. முகத்துலையோ இல்லை நம்ம கை கால்கள்லையோ தோல் வந்துட்டு ரொம்ப சொரசொரப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்துட்டு மஞ்சளோட துளசியை அரைச்சி பூசிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அது நாளடைவில் வந்துட்டு சரியாயிடும். மஞ்சளோட எலுமிச்சை இலையை சேர்த்து அரைச்சி பூசிட்டு வந்தோம் அப்படின்னா முகம் வந்துட்டு பளிச்சுன்னு மாறும். இதை நம்ம வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோம்னாலும் கூட ஒரு ஃபேஸில் வந்துட்டு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். மஞ்சளை வந்துட்டு பொதுவாக அரைச்சி பூசணுங்கிறது இல்லை, நம்ம வந்து நம்ம ஆவி பிடிக்கும்போது கூட மஞ்சளை வந்துட்டு அந்த தண்ணியில் போட்டுட்டு அந்த இதில் வந்துட்டு நம்ம ஆவி பிடிச்சோம்னாவே அந்த நீராவி கூட நம்ம முக அழகை வந்துட்டு கூட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குண்டு மஞ்சள் அப்புறம் வந்துட்டு கெட்டி கிழங்கு இது ரெண்டுமே வந்துட்டு முக அழகை கூட்டி நல்ல நிறத்தை கொடுக்கும். பொதுவாக பாத வெடிப்புக்கு குண்டு மஞ்சள் கிழங்கு அரைச்சி பூசி வந்தாலே போதும், நாளடைவில் அந்த பாத வெடிப்பு வந்து மறைஞ்சிரும். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து எப்பயும் நான் சொல்கிறது தான், 1 or 2 times பண்ணுறதுனால நம்மளுக்கு ரிசல்ட் தெரியாது. பட் நம்ம கண்டினியூவாக பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.